அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இப்போ பார்க்குறது வந்து பொட்டல்புதூர் தர்காவோட ஆறு தான். இந்த தர்காவை வந்து ஏற்கனவே ஆறை நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் ஆற்றுல போய் இந்த மாதிரி ஒரு சின்ன கலையம் மாதிரி இருக்கும், அதில் போய் தண்ணி எடுக்கிறது தான் இதில் நான் காட்டியிருக்கேன். இந்த தண்ணியை எடுத்து கொண்டு போய் அங்கே இருக்கிற கொடிமரத்தில் ஊற்றுவாங்க. இது வந்து காலங்காலமாக நடந்துகிட்டு இருக்கிற ஒரு வழக்கம். இப்போ வந்திருக்கிறது எல்லாமே கேரளா மக்கள் தான் வந்திருக்காங்க. இது ஹந்திரி அன்னைக்கு எடுத்த வீடியோ, அதை இன்றைக்கி தான் நான் வந்து பப்ளிஷ் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆற்றை சுற்றி இருக்கக்கூடிய இடங்கள் அதை வந்து எதுலேயுமே நான் வந்து காட்டலை. அதனால தான் நான் இதில் பதிவிடணும்னு இந்த வீடியோவை நான் போடுறேன். மேலும் சொல்லப்போனால் இந்த இடத்துல வந்து நான் ஆற்றை காட்டியிருப்பேன், ஆனால் இதோடு முடிச்சிருப்பேன். இதுக்கப்புறம் என்ன இருக்குது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் நான் காட்ட போகிறேன். இப்போ ஆற்றை தாண்டி இந்த சைடு வந்துட்டேன். அங்கேருந்து இப்படி நேராக இங்கே வரணும். இந்த இடமே வந்து ரொம்ப அழகாக இருக்கும். அங்கே குளிக்கிறத விட இந்த இடத்துல குளித்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அங்கே தெரியுது இல்லையா ஒரு கோவில், அந்த கோவில் வந்து அணக்கரை சுடலையுடைய கோவில். இதோ தெரியுது இல்லையா, இந்த பாதை வழியாக போனோம்னா ரோடு வந்துடும். அந்த ரோட்டில் ஏறி அப்படியே வந்தாலும் நம்ம தர்காவுக்கு வந்துடலாம். இதோ தெரியுது இந்த கோவில் வந்து அணக்கரை சுடலை மாடனுடைய கோவில். இந்த கோவிலுக்கும் மொய்தீன் ஷேக் அப்துல் காதர் ஜீலானி இந்த தர்காவுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. அந்த கதை என்னன்னுங்கிறது இங்கே வந்து தெரிஞ்சுக்கங்க. மேலும் இந்த மாதிரி ஒரு அழகான ஒரு இடத்துல தான் இந்த ஆறு வந்து அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் அதோடு நான் நிறுத்தியிருப்பேன். இப்போ இவ்வளோ தூரம் நான் காட்டியிருக்கேன். ஆற்றுல வந்து கெண்டை மீன், பண்ணா மீன் நிறையா இருக்குது. அதை நான் ஜூம் பண்ணி காட்டுறேன். இதில் மீன் இருக்கிறது தெரியும். இதோ தெரியுது இல்லையா, அதுதான் மீன். இன்னும் அதிகமாக ஜூம் பண்ண முடியலை. இது வந்து பண்ணா மீன் தான், நல்லா பெருசாக இருக்கும். இதுக்கு இவ்வளோ தான் சின்னதாக தெரியுது. இதுதான் பொட்டல்புதூர் தர்காவுடைய ஆற்றுப்பகுதி. இதெல்லாம் வந்து தெளிவாக காட்டியிருக்கேன்னு நான் நம்புகிறேன். இங்கே வர்றவங்க கண்டிப்பாக இந்த இடத்துக்கு வந்து பார்த்துக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.